தக் லைஃபோட மோதுனீங்க.
ஆமாம் சார்.
தக் லைஃபே இன்னும் சக்ஸஸ் மீட்டு இது பண்ணலை. ஸோ நீங்கள் வந்துட்டீங்க உடனே சக்ஸஸ் மீட்டு. ஸோ இது வந்து உண்மையாலுமே உங்களுக்கு வெற்றி தானா?
இல்லை சார், தக் லைஃபோட நாங்கள் கண்டிப்பாக மோதலை, அந்த வார்த்தை யூஸ் பண்ண மாட்டேன். நாங்கள் வந்து காளி வெங்கட் சார் அடி ரொ- ரொம்ப அழகாக சொல்லுவார், ஒரு பெரிய திருவிழா தக் லைஃப், அதில் வந்து நாங்கள் பஞ்சு மிட்டாய்க்கு வந்தோம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதுக்கான ஸ்பேஸ் இருந்தது சார். இது எங்களுக்கும் டேட்டாவும் இதுதான் ஒர்க் ஆச்சு. ஆம், அஹ், இது ஒன்று. ரெண்டாவது, இதை வந்து நான் ஏன் thanks giving நான் சொல்கிறேன்னா, உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமாக இருக்குது சார். ப்ரெஸ் கிட்ட கிடைச்ச சப்போர்ட், மக்கள்கிட்ட கிடைச்ச சப்போர்ட், எங்களுக்கு வந்து ஆம், இது pure and pure word of mouth படம் தான் இது. எங்களுக்கு நீங்கள் நோ ரொம்ப பெருசாக எங்களுக்கு ப்ரோ ஃபிசிக்கல் ப்ரொமோஷன் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள் நம்பினது எல்லாமே நியூஸ் பேப்பர், டிஜிட்டல், இதை மட்டும் தான் நாங்கள் நம்பினோம். ஸோ உண்மையிலேயே முழுக்க முழுக்க இது ப்ரெஸ் அண்ட் மக்கள்னால மட்டுமே ஓடுன படம் இது. அதுக்காக தான் நாங்கள் நன்றி தெரிவிக்கலாம்னு வந்திருக்கோம் சார். மற்றபடி வேறு எதுவும் இல்லை.